இருங்க மேடம் ஹலோ கேக்குதா சொல்லுங்க மேடம் ஆ ஜிஎம் லைன்ல இருக்காங்க அவங்க கிட்ட பேசுங்க சார் ஜிஎம்ங்களா ஹலோ ஹலோ ஆ சார் நான் சந்திரன் பேசுறேன் சார் சொல்லுங்க சார் ஆ கீழ போய் கேட்டு வந்துட்டேன் சார் ஓகே அவங்க என்ன சொன்னா இல்ல சார் நாங்க எக்ஸ்பிளைன் கொடு எக்ஸ்பிளேஷன் கொடுத்தோம் சார் அது நாங்க பாத்துட்டு திருப்பி கூப்பிடுறோம்னு சொன்னோம் அது தவறுதலா நடந்திருந்தா சாரின்னு கேட்டோம் சார் இல்ல சார் அந்த ஒரு எதுவும் இல்ல எந்த அந்த சாரி அப்படின்ற வார்த்தையே அவங்க வாயில இருந்து வரல புரியுதுங்களா ஓகேங்க சார் ஓகேங்க சார் அங்க எக்ஸ்பிளைன் பண்ண ரெடியாவும் இல்ல ஃபர்ஸ்ட் நான் எப்ப பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது அப்படின்ற ஒரு வார்த்தையை எடுத்தனோ அப்பயே கட் பண்ணிட்டாங்க அதுக்கடுத்து திரும்ப கூப்பிட்டேன் கூப்பிட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா சார் எங்களுக்கு எல்லாம் வேலை இருக்கு அப்படின்னு வச்சுட்டாங்க ரெஸ்பான்ஸ் அப்படின்னு தெரியல ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்து கூப்பிடுறாங்க ஒன்னு தவறு செஞ்சத திருத்திக்கணும் இல்ல அந்த தவறு எப்படி நடந்துச்சு தப்பா நடந்துச்சு பண்ண கத்துக்கணும் ஒரு மீடியா இல்லீங்களா திடீர்னு இருக்கும் போது கால் கட் பண்றாங்கன்னா வேணும்னு பண்ண மாதிரி தானே இருக்கு இல்ல சார் வேணும்னு பண்றது கிடையாது அவங்களுக்கு அசைன்மெண்ட் உங்களை கனெக்ட் பண்ண அவங்க இருக்காங்களா சார் கீழ அவங்க டக்குன்னு கூப்பிட்டதுனால அவங்க அவங்க அவசரமும் போக வேண்டி இருந்ததுனால போயிருக்காங்க அந்த யார் நியூஸ் போட்டாங்களோ அவங்களையும் கூப்பிட்டு பேசியிருக்காங்க நியூஸ் போட்டது யாரு போட்டதுன்னா நியூஸ் போட்டது யாருன்னா புரியல சார்

அதுக்கு இல்ல சார் அப்ப அப்ப நீங்க தான் சார் ஃபர்ஸ்ட் மெயில் அனுப்பணும் அதான் ஃபார்மாலிட்டி சார் இந்த மாதிரி தப்பு இந்த மாதிரி நீங்க இந்த மாதிரி தப்பு நடந்திருக்கு இதுக்கு நீங்க எக்ஸ்பினேஷன் அவங்க தான் அந்த நார்மலா அந்த அங்கேயே தான் சார் அனுப்புவாங்க அதே சார் அதே அட்ரஸ்ல இருந்து உங்களுக்கு ஒரு மெயில் வரும் ஓகேங்களா அதுக்கு வந்து சார் அப்பாலஜிஸ் லெட்டரோ இல்ல தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க என்ன நடந்துச்சுன்னு முகல்ல ஆஹ் சரி நேம் சார் மீடியா அப்படின்றது வந்து ஃபேஸ் பண்ண கத்தார் ஒரே நிமிஷம் சார் உங்க நேம் சார் என் பேர் மதுகுமார் எங்க சார் பேசுறீங்க நான் தமிழ்நாட்டில் சேர்ந்தவன் தான் நான் எல்லை பாதுகாப்பு படையில கவுண்டர் இன்சர்ஜென்சி ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட்ல இருக்கேன் சரிங்க சார் புரியுதுங்களா ஏன்னா எங்க எங்க ஊர் மீடியா அப்படின்றதுனால தான் நான் பேசிட்டு இருக்கேன் சரிங்க சார் அவங்க வந்து ஹிந்திக்காரங்க பேசினா உங்களுக்கு புரியாது ஒரு விஷயத்துக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன் ஏன்னா சமயம் இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் வந்துட்டே இருக்கு ஈவன் சன் டிவி ஆல்சோ நீங்க போட்ட அதே நியூஸ் காபி பேஸ்ட் பண்ணி சண்டி போட்டிருக்கா அப்படி ஓகே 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 சார் ஓகே ஏன்னா ஒரு நியூஸ் போடுறது முழுசா தெரிஞ்சுக்கோங்க சார் புரியுதுங்களா அந்த நியூஸ பத்தி முழுசா தெரிஞ்சுக்கோங்க யாரு விடுதலை பண்ணாங்க எதுக்காக விடுதலை பண்ணாங்க எல்லாத்தையும் சேர்த்து போடுங்க சார் இப்ப இவங்க நான் தப்பு தப்பு வந்து சரின்னு வைக்கல சார் இப்ப சில நியூஸ் வந்து எரர் ஆகும் இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருச்சு அடிபட்டவங்களுக்கு உயிர் போயிருச்சுன்னு கூட போட்டோ போட்டுருப்பாங்க அந்த இப்ப நீங்க சொல்ற மாதிரி அவங்க கேப்பாங்க எப்படி நீங்க போலான்னு கேப்பாங்க அது என்ன ஆகணும் சார் வரிசையா நியூஸ்னால ஒரு ஒரு எப்ப தவறு நடக்கும் பட் இப்ப நீங்க சொல்லிருக்கீங்க இருக்கீங்க ரெகுலராகவே நடக்குதுன்னு நான் கீழே போய் சொல்லிட்டேன் அவங்க வாஷ் பண்ணிட்டே இருக்காங்களா ரெகுலரா நடக்குதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க சார் இனிமே இந்த மாதிரி நடக்காம கவனமா இருக்கும்னு சொல்லிட்டாங்க சார் ஓகே நல்லது இனிமே அந்த மாதிரி வராம பாத்துக்கோங்க ஒரு இந்த மாதிரி பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட நியூஸ் வந்து நீங்க நல்லா உன்னிப்பா கவனிச்சு போடணும் சார் இந்த மாதிரி எல்லாம் ஏனோ தோணும் போட்ட முடியாது வேற மாதிரி நியூஸ் இல்ல இல்ல சரிங்க சார் இல்ல இல்ல நீங்க அத சொல்லிருக்கேன் சார் நான் இனிமே ஒரு தடவை செக் பண்ணிட்டு அனுப்புறேன்னு அவங்களே சொல்லிருக்காங்க சார் ஓகே பாருங்க உங்களுக்கு மெயில் வரும் அதை கொஞ்சம் கொஞ்சம் செக் பண்ணிருங்க ஆ சரிங்க சார் தேங்க்யூ யூ